Iyakunarai Konra MGR Padam. என்னடா வித்தியாசமான தலைப்பை சொல்றானே, எம்ஜிஆர் பற்றி தப்பாக சொல்றானே நினைச்சிடாதீங்க. எம்ஜிஆர் மாபெரும் தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், மக்கள் திலகம், பொன்மன செம்மல், பாரி வள்ளல். உண்மை. அவர் வந்து எவ்வளவோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எத்தனையோ படங்கள், எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் வாழ வச்சிருக்க கடவுள் அவர். ஆனால் அவர் வந்து சந்திரபாபு எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் எடுத்தார், ஆரம்பிச்சார், மாடி வீட்டு ஏழைன்னு. அது படம் பூஜையோட சரி நின்று போச்சு. அவர் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வந்து வந்து சுண்ணாம்பாயிட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பிறகு ஸ்ரீதர் சாருக்கு ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் அவர் எம்ஜிஆர்ட்ட வந்து உங்களை வச்சு நான் படம் பண்ணால் நான் கடன்லாம் அடைச்சிக்குவேன், ஓகே அப்படின்னு சொல்லி டேட்டு கொடுத்தாரு. அவரும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு தெலுங்கு ரீமேக் படமாக எடுத்தார். அதான் உரிமை குரல். மதுரை சினி பெரியாரை ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 200 நாள் super super collection, super hit. அவர் கடன்லாம் அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வச்சு மீனவன் படம்லாம் ஆரம்பித்தார். இதே மாதிரி இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் சார், அவரும் பார்த்தீங்கன்னா சாமி படங்கள்லாம் மன்னன். நவராத்திரி என்ன, திருவிளையாடல் என்ன, திருவருட்செல்வர் என்ன, திருமால் பெருமை என்ன, சரஸ்வதி சபதம் என்ன, தில்லானாமானம், எத்தனையோ சிவாஜி வச்சு சாமி படங்களாக எடுத்து மிகப்பெரிய ஹிட் பண்ணி மிகப்பெரிய பேர். அது பின்னால் சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்தார். திருமலை தென்குமரி, கண்காட்சி, அகத்தியர், மேல்நாட்டு மருமகள், இப்படியெல்லாம் படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். உடனே ஏபினார் சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்து அவருக்கும் நஷ்டம் அடைஞ்சு கடனாளி ஆகிட்டார். சரி, எல்லாரும் அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட போங்க, எம்ஜிஆர் கால் ஷீட் எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் எடுத்தீங்கன்னா உங்கள் கடன்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு. சரி, இவர் போய் எம்ஜிஆரை பார்த்தது, நான் உங்களை வச்சு டைரக்ஷன் பண்ண எடுக்க விரும்புகிறேன், உங்களை வச்சு படம் எடுக்க விரும்புகிறேன். அவரும் உடனே சரி சார் ஓகேன்னு சொல்லி கால் ஷீட் கொடுத்துட்டாரு. இவருக்கு என்னடான்னா எம்ஜிஆர் வச்சு என்ன கதை பண்ணணும்னு தெரியல. ஸ்ரீதர் சார் நல்லா ஒரு மசாலா படம் பண்ணி உரிமைக்குள்ள சூப்பர் ஹிட் கொடுத்துட்டாரு. இவர் கொஞ்சம் மசாலாலாம் என்னன்னு தெரியாத, எல்லாம் பக்தி படமாக எடுத்துகிட்டு வந்தவரா, இவருக்கு என்னடா கதை பண்ணான்னு யோசிக்கும் போது சிவாஜி கணேசன் வச்சு இவர் டைரக்ஷன் பண்ண நவராத்திரி கதை அவனுக்கு வந்துச்சு. சரி, சாவித்திரி அம்மா வந்து தேடி வர்றாங்க, அங்கே 9 விதமான சிவாஜி கணேசனை சந்திக்கிறாங்கன்னு ஒரு கதை. அதான் நவராத்திரி, சூப்பர் ஹிட் படம். சரி, இப்போ வந்து உல்டா பண்ணுவோம் அந்த கதையை. எம்ஜிஆர் வந்து 9 பெண்களை தேடி வர்றாரு. படத்துக்கு பேர் நவரத்னம்னு ஒரு படம் பேர் வச்சாச்சு, படமும் எடுத்தாச்சு. எம்ஜிஆரும் ஓகேன்ட்டாரு. மியூசிக் வந்து குன்னக்குடி வைத்தியநாதன். நவரத்னம் படம் ரிலீஸ்.
Super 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 flop. Madurai Thangam தேட்டரில் 2 நாள் கூட ஓடல. எல்லாருக்கும் ஷாக், டிஸ்ட்ரிபியூட்டர் ஷாக்கு, தேட்டருக்காரங்களுக்கு ஷாக்கு. ஐயோ எம்ஜிஆரை நம்பணும், ஏபி நாராயணனை நம்பணும், படம் டப்பா டான்ஸ் ஆடி போச்சுன்னு எல்லாரும் வந்து ஏபி நாராயணன் வீட்டு வாசல் நின்னுட்டு, ஐயா சாமி கொடுத்த காசை திருப்பி கொடுங்கயான்னு கேட்டேன். இவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. இவர் எம்ஜிஆருக்கு சம்பளமே கொடுக்கல. mgr சம்பளத்துக்கு பதிலாக ஆழ்வார்பட்டி இருக்கக்கூடிய ஏபிஎன் டப்பிங் தேட்டர் எழுதி கொடுத்துருந்தார். ஐயோ எப்படி போச்சுன்ட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு படுத்தார். அவ்வளோதான், படுத்தவர் ஒரேடியாக படுத்துட்டார், அப்படியே இறந்துட்டார். உடனே இதை கேள்விப்பட்ட mgr உடனே ஓடி வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட கொடுத்த டப்பிங் தேட்டரை அவருக்கு பையன்கிட்டே திருப்பி கொடுத்துட்டு அவருக்கும் ரொம்ப கஷ்டமாச்சு. என்னடா அது நம்மளை வச்சு ஒரு படம் எடுத்தார், பாவம் சாமி படங்களாக எடுத்துக்கிட்டு இருந்தவருக்கு இந்த நிலைமை ஆகி போச்சுன்னு mgr ரொம்ப வருத்தப்பட்டார். இது ஏபி நாராயணனுக்கும் எம்ஜிஆருக்கும் சிங்க் ஆகலை, கதையும் சிங்க் ஆகலை, அவங்க ரெண்டு ஒரு ஜாதக பொருத்தமும் சிங்க் ஆகலை போல தெரியுது. படம் தோல்வி, அவருக்கும் வந்து படு கஷ்டம், அவரும் வேற இறந்துட்டாருங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகுது. அதாவது இந்த பொருத்தங்கிறது கல்யாணத்துக்கு மட்டும் ஆண் பெண்ணுக்கு பார்க்கறதுன்னு கிடையாதுங்க. எந்த தொழிலுக்கும், தொழிலாளியாக்காரும் முதலாளியாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் சிங்கிங்னு ஒன்று இருக்குது. அதை நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் சார்கிட்டனா நாகேஷ் சார் தான் ஹீரோவாக இருப்பார். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தனுசு ராசி. இங்கே பாரதி ராஜா அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார் பாக்கியராஜன்னா, அவர்கிட்ட பாக்கியராஜ்கிட்ட அசிஸ்டண்டாக பார்த்தீங்கன்னா அவங்களும் தனுசு ராசி. இப்படி ஒரு சிங்கனைசிங் இருக்கும். இந்த சிங் பாவம் ரெண்டு பேருக்கும் நான் சிங்கில் ஒன்றதுனால தான் படமும் தோல்வி, அவரும் இறந்துட்டாருங்கிறது தான் உண்மை. பார்த்தீங்கன்னா mgr ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர் மீனராசி கன்னியா லக்னம். அவர்கிட்ட வந்து மேனேஜராக ப்ரொடியூசராக இருக்கிறது யாருன்னா ஆரம்பி இருப்பேன் சார். அவர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி மீன லக்னம். இப்படி ராசியாதிபதி லக்னாதிபதி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கூட்டு தொழில் பண்ண முடியும். அது சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாகவும் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இறைவன் அருளும் வந்து அவங்களுக்குள்ள சிங்கனைசிங்கில் இருக்கணும். இப்போ உதாரணமாக தேவர் வந்து நிறைய படம் எடுத்தார். mgr வச்சு 19 படம் எடுத்தார். எல்லா படமும் ஒரு படம் எடுக்கும் போது கதையெல்லாம் முடிவானதுமே டைட்டில் அவர் தான் எழுதுவார். அவர் அங்கே முருகன் பக்கத்தில் ஒரு பெரிய புக்கு வச்சுருப்பார், மஞ்சள் புக்கு. அதை மஞ்சளில் தான் எழுதுவார். ஒவ்வொரு டைட்டில், தாய்க்கு பின்தாரம், தாய்க்கு தலைமகன், தாயை காத்த தலையன், இப்படி எழுதிக்கிட்டே இருப்பார். வேட்டைக்காரன், தொழிலாளி, இப்படி எழுதிட்டு இருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கமலஹாசன் வச்சு ஒரு படம் எடுத்தார். படத்துக்கு பேர் தாய் இல்லாமல் நான் இல்லை. உடனே இவர் தான் எழுதினார், தாய் இல்லாமல் நான். கூட இருந்தவங்கெல்லாம், ஐயா தாய் இல்லாமல் நான் இல்லைங்கிறது டைட்டில் வந்து ஒரு அரசொல்லாக இருக்குது, ஏன்னா உங்களுக்கு அம்மாவும் இல்லை, நீங்கள் வந்து இந்த டைட்டில் நம்ம படத்துக்கு செட், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, எல்லாம் வந்து எல்லாம் முருகன் பார்த்துக்குவான்ட்டார். பார்த்தா கமலஹாசன் ஸ்ரீதேவி தாய் இல்லாமல் நான் இல்லை ஷூட்டிங் நடக்குது, பாதி படம் நடக்கும்போதே தேவர் இறந்துட்டார். அதனால் சென்டிமெண்ட்டுங்கிறது சினிமா உலகத்திலும் சரி, அரசியலும் சரி, வாழ்க்கையிலும் இருக்குது. எல்லாருமே சிங்கனிசிங் ஆனால் தான் அங்கே வெற்றி.